திராவிட மாடல் திராவிட மாடல்ட்டு மக்கள் எல்லாம் ஏமாத்திட்டு இருந்தாங்க. திராவிட மாடல்னா என்ன? மக்களை அப்படியே ஏழ்மையா வச்சுக்கிறதா. வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அப்பப்ப பஸ் ஃப்ரீ, இல்ல தண்ணி ஃப்ரீ, அது ஃப்ரீ, கரண்ட் ஃப்ரீ இப்படின்னு வந்து கஜானால சுரண்டி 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 அதை மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால திராவிட மாடல் ஃபெயிலியர்னு மக்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஏன்னா வளர்ச்சி இல்லைங்க தமிழ்நாட்டுல. பணம் கஜானால பணம் இருந்ததால வளர்ச்சி வர முடியும், பள்ளிக்கூடங்கள் சிறப்பா இருக்கும், மருத்துவமனைகள் சிறப்பா இயங்க முடியும், மருந்து, மருத்துவ பெரிய பெரிய மிஷின்ஸ் இதெல்லாமே வந்து சிறப்பா இயங்கணும் அப்படின்னா கட்டாயம் வந்து ஒரு பொருளாதாரத்துல நம்ம உயர்ந்திருக்கணும். பொருளாதாரத்துல நஷ்டத்துல இருக்கிறோம். நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல வந்து ஒரு கல்யாணம் வந்து நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்பா வந்து கொஞ்சம் ஆடம்பரமா 1.5 லட்சத்துல முடிக்க வேண்டிய கல்யாணத்தை ஒரு 1 கோடி ரூபாயில வந்து கொண்டு நிறுத்தியிருந்தான்னு வச்சுக்கோங்க. அதுல இருந்து ஒரு 3 வருஷத்துக்கு வந்து பிள்ளைகள் படிக்கிறது கூட நம்ம வந்து படிக்க விடாம நீயும் கொஞ்சம் வேலை பாருடான்னு சொல்லி ரெண்டாவது குழந்தை வந்து நம்ம பாதிக்கப்படுறோம் இல்லையா? அது மாதிரி நம்ம இப்ப தமிழ்நாட்டு ஆளுங்க வந்து இந்த கடன் பிரச்சனைனால, இந்த திராவிட மாடல்ங்கிறது நம்மளெல்லாம் ஒரு ஏமாத்துனதுனால நம்ம பாதிப்படைஞ்சிருக்கிறோம். இது மக்களுக்கு புரிஞ்சிருச்சு. Failure Dravida model, developmental model தான் தமிழ்நாட்டுக்கு தேவை. டெவலப்மெண்டல் மாடல் அண்ணாமலை தலைமையில கட்டாயம் நடக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த டெவலப்மெண்டல் மாடலுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வாழ்க பாரதம், வளர்க தமிழ், ஒளிரட்டும் தமிழகம்.